கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று புனித வெள்ளி. உலகம் வாழ்வு வர இறைமகன் இயேசு தன் உயிரையே கொடுத்த நாள். இறப்பு எல்லோருக்கும் வரும். ஆனால் இறைமகன் இயேசுவின் இறப்பு ஒரு லட்சிய இறப்பு, ஒரு புரட்சி இறப்பு, வரலாற்றை புரட்டி போட்டு மாற்றம் தந்த இறப்பு, மனிதர்களை ரட்சித்த இறப்பு, பாவிகளையும் நாம் ஒவ்வொருவரையும் மீட்டெடுத்த இறப்பு. அன்புக்குரியவர்களே, வாக்களிக்கப்பட்ட ஒரே மகன் பலியாகும் நிகழ்வு எல்லா மக்களுக்கும் முன்மாதிரியான நிகழ்வு. வாக்களிக்கப்பட்ட நீரை கொடுத்தவர் வாடி வதங்கும் நிகழ்வு. உலகின் ஒளி இருளான நிகழ்வு அதுதான் புனித வெள்ளி. தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்ற இயேசு தன் எல்லையற்ற தன்னலமற்ற அன்பை தன் உயிரையே பண வைத்து எண்பித்து காட்டியிருக்கிறார். 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கு வியாதியால் கஷ்டப்பட்ட பெண்ணுக்கு நலம் கொடுத்த இயேசு, 38 ஆண்டுகளாக உடல்நலமற்றவனுக்கு சுகம் கொடுத்த இயேசு, திமிர்வாதக்காரனை நோக்கி உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, எழுந்து நட என்று சொல்லி நலம் தந்த இயேசு, விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணிடம் யாரும் தீர்ப்பிடவில்லையா, நானும் தீர்ப்பிடேன் என்று சொன்ன இயேசு, தனது 3 ஆண்டு பணி வாழ்வில் ஒரு சாதாரண மனிதனைப் போல் நடமாடிய இயேசு நல்லதையே செய்தார். நீங்கள் வாழ்வு பெற வேண்டும் என்று, அதுவும் அந்த வாழ்வை நிறைவாக பெற வேண்டுமென்றே நான் இந்த உலகத்திற்கு வந்தேன் என்று சொன்ன இயேசு தன்னுடைய பாவங்களுக்காக அல்ல, நம்முடைய பாவங்களுக்காக கழுவாயாக தன்னையே தாரை வார்த்து கொடுத்துள்ளார். நமக்காக உயிர் கொடுத்த தியாக செம்மல் அவர். அவர்தாம் நமக்கு எல்லாமே. ஆம், அவர்தாம் நமக்கு எல்லாமே. இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதுமே. எல்லாருக்கும் இயேசு மட்டும் போதுமே. நம் எல்லோருக்கும் இயேசு மட்டும் போதும். நமக்காக பாடுகள் பட்ட இயேசுவை அழைப்போமா?
நீ மட்டுமே, நீ மட்டுமே என் தெய்வமே, என் வாழ்விலே குறையில்லையே, குறையில்லையே. என் ஜீவன் வாழும் என் இறைவா, உன் கிருபை எனக்கு அருள்வா. என் ஜீவன் வாழும் என் இறைவா, உன் கிருபை எனக்கு அருள்வா. நீ மட்டுமே என் தெய்வமே, என் வாழ்விலே குறையில்லையே. நீ மட்டுமே என் தெய்வமே, என் வாழ்விலே குறையில்லையே. என் ஜீவன் வாழும் என் இறைவா, உன் கிருபை எனக்கு அருள்வாய். பிறப்பிலிருந்தே எனக்கு நீரே ஆதாரமே, ஆதாரமே. இளமை முதலே முதுமை வரையே நீ மட்டுமே ஆதாரமே. பிறப்பில் இருந்தே எனக்கு நீரே ஆதாரமே, ஆதாரமே. இளமை முதலே முதுமை வரையே நீ மட்டுமே ஆதாரமே. என் பாதம் வழி செல்ல ஒளியானவா, என் பாதை உனை சேர உயிராகவா. என் பாதம் வழி செல்ல ஒளியானவா, என் பாதை உனை சேர உயிராகவா, மனம் ஏங்கும் ஒரு சொந்தம் நீ அல்லவா, தினம் அயராது தாங்கிடும் தாயல்லவா. நீ மட்டுமே என் தெய்வமே, என் வாழ்விலே குறையில்லையே. நீ மட்டுமே என் தெய்வமே, என் வாழ்விலே குறையில்லையே. என் ஜீவன் வாழும் என் இறைவா, உன் கிருபை எனக்கு அருள்வா. என் ஜீவன் வாழும் என் இறைவா, உன் கிருபை எனக்கு அருள்வா. தீயின் நடுவே நடந்த போதும் எனக்கென்றுமே குறையில்லையே. ஆழ்கடலை கடந்த போதும் பயமில்லையே, குறைவில்லையே. தீயின் நடுவே நடந்த போதும் எனக்கென்றுமே குறையில்லையே. ஆழ்கடலை கடந்த போதும் பயமில்லையே, குறைவில்லையே. உன் கையில் பெயர் குறித்து என்னை அழைத்தவா, உன் தோளில் என்னை சுமந்து என்னை மீட்டவா. உன் கையில் பெயர் குறித்து என்னை அழைத்தவா, உன் தோளில் என்னை சுமந்து என்னை மீட்டவா. நான் செல்லும் இடமெல்லாம் என்னை தொடர்ந்தவா, என் கால்கள் மோதாமல் என்னை சுமந்தவா. நீ மட்டுமே என் தெய்வமே, என் வாழ்விலே குறையில்லையே. நீ மட்டுமே என் தெய்வமே, என் வாழ்விலே குறையில்லையே. என் ஜீவன் வாழும் என் இறைவா, உன் கிருபை எனக்கு அருள்வா. என் ஜீவன் வாழும் என் இறைவா, உன் கிருபை எனக்கு அருள்வா. நீ மட்டுமே என் தெய்வமே, என் வாழ்விலே குறையில்லையே. நீ மட்டுமே என் தெய்வமே, என் வாழ்விலே குறையில்லையே.
நீ மட்டுமே என் தெய்வமே, என் வாழ்விலே குறையில்லையே. நீ மட்டுமே என் தெய்வமே, என் வாழ்விலே குறையில்லையே.
நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை என்னை காத்த என் தெய்வமே, என் கால்கள் கல்லில் மோதாமல் என்னை உன் தோள்களில் சுமந்த அன்பு தெய்வமே, இளமை முதல் முதுமை வரை என்னை காத்த இனிய தெய்வமே, ஏன் இந்த பாடுகள்? தீயின் நடுவே நடந்தாலும் என்னை பாதுகாத்து நெருப்பின் மத்தியிலும் என்னை காத்த தெய்வமே, ஏன் இந்த பாடுகள்? இயேசுவே, உம்மை மறந்து பணத்தை தேடி நான் சென்றேனே, அதற்காகவோ இந்த பாடுகள்? சிலுவையில் தொங்கும் நேரத்திலும் கூட, தந்தையே, இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று மன்னித்தீரே, நானோ பிறரை மன்னிக்காமல் வாழ்கின்றேனே, அதற்காகவா இந்த பாடுகள்? அன்பை உதறி மனிதத்திற்கு உதவாமல் நான் எனது என்று லஞ்சம், சுயநலம், திருட்டு, கொலை என்று ஈடுபடுகின்றேனே, அதற்காகவா இந்த பாடுகள்? உலகச் செல்வத்தை பெரிதென நினைத்து உம்மை மறந்து வாழ்வில் தடமாறினேனே, அதற்காகவா இந்த பாடுகள்? கணவன் மனைவி நெருக்கமில்லாமல், பெற்றோர் பிள்ளைகள் புரிதல் இல்லாமல் சமூகத்தில் வாழ்கின்றேனே, அதற்காகவா இந்த பாடுகள்? தந்தையே, நாம் ஒன்றாயிருப்பது போல அவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக என்று கூறினீரே, நானோ ஜாதி மதவெறியால் தினமும் வெறி செயலால் பிறரை அழிக்கின்றேனே, அதற்காகவா இந்த பாடுகள்? இறைவா, ஏன் இந்த பாடுகள்? ஏன் இந்த பாடுகள்?
ஏன் இந்த பாடுகள்? இவ்வண்ணமாய் கொடியவர்களின் சூழ்ச்சியால் கசையடி, பார சிலுவை, கல்வாரி மலையில் கடைசியில் கள்வர்களுக்கு நடுவில் 3 ஆணுகளுக்கு இடையில் தொங்கி இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று தலை சாய்ப்பதற்கு முன், என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கை நெகிழ்ந்தீர்? தாகமாயிருக்கிறது. தந்தையே, இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். அம்மா, இவரே உன் மகன், இவரே உன் தாய் என்று யோவானிடம் கையளித்த இயேசு திருச்சபைக்கும் நம் எல்லோருக்கும் தாயாக தந்திருக்கின்றார். இன்று இயேசு நம்மோடு இல்லை என்று நினைக்கிறீர்களா? நம்முடைய அன்பு தாய் வியாகுல அன்னை நம்மோடு இருக்கிறார். வாழ்நாள் முழுவதும் இயேசுவை தன் நெஞ்சில் சுமந்தவள், 10 மாதம் வயிற்றில் சுமந்தவள், இப்போது கொஞ்ச நேரம் தன் மடியில் சுமக்கிறாள். அந்த அன்னை நம் ஒவ்வொருவரையும் நம் ஒவ்வொருடைய துன்பங்களையும் தம் மடியில் சுமக்க தயாராக இருக்கிறாள். நாம் அத்தனை பேருமே இந்த வியாகுல அன்னையின் செல்ல குழந்தைகள். பாசத்தோடு நேசத்தோடு தாயிட்ட சொல்லலாமா? அம்மா, என் குரல் கேளுங்கம்மா, உம்முடைய பிள்ளை துன்பத்தோடு வந்திருக்கிறேன், பிரச்சனையோடு வந்திருக்கிறேன், கவலையோடு துயரத்தோடு இதோ பல்வேறு வியாகுலங்களை சந்தித்து வந்திருக்கிறேன், என்னை பாருங்கம்மா, எனக்காக பரிந்து பேசுங்கம்மா, உங்களோட மடியில என்னை சுமந்து என்னை வழி நடத்துங்கம்மா. எனக்காக உயிர் விட்ட எங்கள் நேச பிதாவே, என்னுடைய பாவங்களுக்காக உன்னையே தாரி வார்த்து கொடுத்தீரே. என் அன்பு தெய்வனே, இது இந்த நாளிலே இனிமேல் இப்படிப்பட்ட பாவங்களை செய்ய மாட்டேன் என்று உமக்கு நான் வாக்களிக்கிறேன்.
அன்பு தெய்வமே, நீர் எங்களுக்கு உம்முடைய அன்னையை எங்கள் அன்பு தாயாக எங்களுக்கு கொடுத்து எங்களுடைய தாயினுடைய வியாகுலத்திலே பங்கு பெற எங்களுக்கு வாய்ப்பளித்தீர். அதற்கு கோடான கோடி நன்றி ஐயா. இதோ இந்த நாளிலே எங்களுடைய அன்பு தாய் எங்களோடு இருக்கிறார். தன்னுடைய வியாகுலத்திலே சோர்வுற்றிருந்தாலும் பிள்ளைகளாகி எங்களுடைய தேவைகளை நிறைவு செய்கிறார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்கின்றோம். எங்கள் அன்பு அன்னை எங்களுக்கு தேவையான எல்லா வரங்களையும் எங்களுக்கு பெற்று தருவார் என்ற நம்பிக்கையோடு இதோ இந்த இடத்துல பணிந்து நிற்கின்றோம். தொடர்ந்து எங்களுடைய தாய் வழியாக எல்லா அருளையும் ஆசிரியும் எங்களுடைய வாழ்விலே நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் அன்பு தாயின் பரிந்துரை வழியாக எங்களுக்கு பெற்றுத் தந்துள்ளோம் எங்களுடைய நேச பிதாவே, ஆமென்.
என் குரல் கேளம்மா, உன் பிள்ளை நானம்மா. என் குரல் கேளம்மா, உன் பிள்ளை நானம்மா. தாயே உன் தயை வேண்டி இன்றும் என் கண்கள் ஏங்கிடுதே. தாயே உன் தயை வேண்டி இன்றும் என் கண்கள் ஏங்கிடுதே. என் குரல் கேளம்மா, உன் பிள்ளை நானம்மா. உன் பிள்ளை நான் கண்ணீர் சிந்த தாயே நீ பொறுப்பாயோ. உன் பிள்ளை நான் கண்ணீர் சிந்த தாயே நீ உன் மகன் இயேசுவிடம் எனக்காக, உன் மகன் இயேசுவிடம் எனக்காக பரிந்துரைக்க மறுப்பாயோ? என்னை நீ மறுப்பாயோ? என் குரல் கேளம்மா, உன் பிள்ளை நான் அம்மா. என் குரல் கேளம்மா, உன் பிள்ளை நான் அம்மா. அம்மா உன்னை நம்பும் என்னை அனாதையாய் விடுவாயோ? அம்மா உன்னை நம்பும் என்னை அனாதையாய் விடுவாயோ? உன்னருள் பெற்றாலே என் வாழ்வு, உன்னருள் பெற்றாலே என் வாழ்வு நலமாகும் அறிவேனே. என் தஞ்சம் நீதானே. என் குரல் கேளம்மா, உன் பிள்ளை நான் அம்மா. என் குரல் கேளம்மா, உன் பிள்ளை நான் அம்மா. தாயே உன் தயை வேண்டி என்றும் என் கண்கள் ஏங்கிடுதே. தாயே உன் தயை வேண்டி என்றும் என் கண்கள் ஏங்கிடுதே. என் குரல் கேளம்மா, உன் பிள்ளை நான் அம்மா.